நமஸ்காரம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் இன்னைக்கு ஒரு முக் முக்கியமான ஒரு அக்கேஷன், மாசி சங்கடஹர சதுர்த்தி. இன்னைக்கு நம்ம வந்து வெள்ளை கொண்டக்கடலை வச்சு சுண்டல் பண்ண போகிறோம். இன்னைக்கு வந்து வறுத்து அரைச்சி கொட்டுற சுண்டல் தான் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரத்துக்கு வந்து இந்த வெள்ளை கொண்டக்கடலையை ஊற வச்சு அதை வந்து நல்லா வேக வச்சுருக்கேன். எப்படி வேக வச்சுருக்கேன் அப்படின்னா, நல்லா குக்கரில் வச்சு அஞ்சு விசிலுக்கு வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சு தனியாக வடிச்சிட்டோம் அப்படின்னா, இங்கே பாருங்கோ, இப்படி அமுக்கிற பதத்துக்கு இருக்கும். அதான் கரெக்டான பதம். ஸோ அதை வந்து கொண்டக்கடலை நல்லா வேக வச்சுட்டாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மசாலா மாதிரி வறுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாக எடுத்து வச்சுட்டுருக்கேன். தனியா, கடலைப்பருப்பு, மிளகா பழம். இது வந்து இது வந்து மிளகா வத்தல் தான், அந்த மிளகா பழம் அப்படின்னு சொன்னேன்.
மிளகா வத்தலை.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மிளகா வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும்.
ம்.
எனக்கு இன்னைக்கு இந்த காரம் கம்மியாக வேணுன்றனால காரமாக வைக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி அது குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா, நல்லா எண்ணெயை விட்டு வறுத்துட்டோம், அதுக்கப்புறம் ஒரு பொடி பண்ணி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் அந்த பொடியோட தேங்காவையும் சேர்த்து நம்ம நல்லா வறுத்து பொடி பண்ணி வைக்க போகிறோம். ஸோ that அப்போ தான் அந்த சுண்டல் வந்து ரொம்ப நேரம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். வாங்கோ ரெசிபி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் விட்டுருக்கேன். நல்லா காஞ்செடுத்து இதை நான் தனியாக சேர்த்துக்கிறேன்.
ஓகே ஓகே.
தனியா அதோடய வந்து பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு, மிளகா வத்தல் எல்லாமே ஒன்றாவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து நல்லா கலர் மாறி பச்சை வாசனை போய்க்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த தனியா, கடலைப்பருப்பு, மிளகா வத்தல் பச்சை வாசனை போய் நல்லா செவந்துருத்து. நெக்ஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு முடி தேங்காய் நான் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இந்த தேங்காவை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். நான் தேங்காய் சேர்த்து நல்லா சேஃபாகவே வறுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆனாலும் சுண்டல் வீணாக போகாமல் இருக்கும். இது ஒரு மெத்தட். அப்புறமா சேர்க்கும் போது செய்யும் போது அது இன்னொரு மெத்தட். அதுவும் நம்ம சொல்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ வந்து தேங்காய் வந்து ரெண்டு மெத்தடில் சேர்க்கலாம் நம்ம. இப்போ வதக்கும் போது தனியாக சேர்த்து நல்லா வறுத்துட்டு அரைச்சி போட்டோம்னா ஈவனாக எல்லாம் கொண்டக்கடலை மேலே இந்த தேங்காய் உப்பு எல்லாம் கரெக்டாக வந்து படர்ந்து வந்துடும். அது ஒரு மெத்தட். ரெண்டாவது மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வேக வச்சு இந்த மாதிரி பொடியெல்லாம் போடாமல் சாதாரணமாக இஞ்சி பச்சை மிளகா போட்டு தாளித்து கொட்டிட்டோம், அதோட வந்து தேங்காய் பச்சை தேங்காவுடைய து துருவலும் துருவி போட்டு பண்ணால் அது இன்னொரு மெத்தட். ஸோ ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். இன்றைக்கி நான் வந்து வறுத்து அரைச்சி கொட்டுற மெத்தடில் பண்ணியிருக்கேன். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லாயிருக்கும். இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கலர் மாறினா போதும். ரொம்ப சேஃபாகணும்னு அவசியமே கிடையாது. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ நான் இப்போ வந்து அடுப்பை அணைச்சி விட்றேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஒரு பொடி பண்ணி வந்துடலாம் நாம. ஸோ நான் இப்போ வறுத்தது வந்து இந்த மாதிரி ஒரு அழகான பொடியாக ஆகிடுத்து, சூப்பராக ஆகிடுத்து. இப்போ வந்து மறுபடியும் சட்டியாக வச்சுருக்கேன். நல்லா காஞ்சின்னு இருக்குது. இதை மறுபடியும் ஒரு ரெண்டரை ஸ்பூன் வந்து எண்ணெய் விடுறேன் நான். நல்லா உண்டுனே ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ வந்து எண்ணெய் நல்லாவே காஞ்சி எடுத்து இதில் நான் கடுகு சேர்த்துக்கிறேன். நான் கடுகு வெடிச்செடுத்து இப்போ நான் இதில் வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இதோட கருவேப்பிலையும் நான் சேர்த்துக்கிறேன். நான் துளியோண்டு பெருங்காயம் இந்த எண்ணெயிலே சேர்த்துட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த வேக வச்ச கொண்டக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நான் சேர்த்துன்றேன். இதில் உப்பு போட்டாச்சு நம்ம ஏற்கனவே. நல்லா வதக்கிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற பொடி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இதையும் சேர்த்துட்டுலாம். நம்ம சேர்த்து நல்லா வதக்கிப்போம் நம்ம. அவ்வளோதான், நம்மளுடைய இது ரெடி ஆகிடுத்து. கொண்டக்கடலையிலே உப்பு சேர்த்தனால நம்ம உப்பு சேர்க்க வேண்டாம். ஒரு வேளை உப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னா துளி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டே ரெண்டு கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் உப்பு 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 சேர்க்க சேர்த்துக்க போகிறேன் நான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஞ்சோண்டு உப்பு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டுருக்கேன் நான். ஏன்னா இந்த பொடியில் நான் உப்பு இருக்காது இல்லையா, ஸோ அதனால தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கொண்டக்கடலை சுண்டல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுது. பார்த்தீங்களா, நல்லா கோட்டிங் பாருங்கள், கரெக்டாக இருக்குது. அதிகமாக எக்ஸ்ட்ரா அடியில் மீறலை, ஒன்றுமே செய்யலை, நன்னாவே ரெடி ஆகிடுது. அவ்வளோதான். இதை நம்ம இப்போ சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவோம். இப்போ நான் அழகான ஒரு பிள்ளையாருடைய ஒரு மந்திரம் சொல்ல போகிறேன். சொல்லிவிட்டு நம்ம நைவேத்தியம் பண்ணிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா சூப்பரான கொண்டக்கடலை சுண்டல் ஜம்முன்னு ரெடி ஆகிடுது. நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி மெஷர்மெண்ட் ஒரு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். சில பேர் வந்து மாங்காய், தேங்காய், கேரட் அதெல்லாம் கூட போடுவா. அப்போ போடும் போது நம்ம கொத்தமல்லியும் சேர்த்து போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இந்த கொண்டக்கடலை சுண்டல் நிறைய வெரைட்டிஸில் பண்ணலாம். இது ஒன் ஆஃப் the variety நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறது. இப்போது இப்போ வந்து நான் வந்து பிள்ளையார் இன்னைக்கு வந்து சங்கடஹர சதுர்த்தி இல்லையா, ஸோ அதனால எனக்கு தெரிஞ்ச ஒரு பிள்ளையாருடைய கணபதி அத்தர்வ சேஷத்துலேருந்து ஒரு வந்து ஒரு மந்திரம் வரும். அது நான் சின்ன லைன்ஸ் சொல்ல போகிறேன் நான். ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தேஸ்து லம்போதராயைகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நமஹ. இது வந்து பிள்ளையார் மேலே இருக்கிற ஒரு மந்திரம். இது வந்து இன்னைக்கு இந்த சங்கடஹர சதுர்த்திக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும்னு நினச்சேன். அதனால இந்த மந்திரம் இன்னைக்கு சொல்லியிருக்கேன். இந்த மந்திரத்தோட வைப்ரேஷன்ஸ் எல்லாமே சமையல் மேலே இறங்கி சாப்பிட்றவாளுக்கும் அந்த நல்ல வைப்ரேஷன்ஸ் வந்து போய் சேரணும் அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சங்கடஹர சதுர்த்தி மாதிரி இல்லாமல் இன்னும் நிறைய வேத மந்திரங்களோட நிறைய விதமான ஒரு சூப்பர் ரெசிபிஸோட சீக்கிரமாக உங்களை சந்திக்க வருகிறேன். இது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விக்னேஷ். நன்றி, வணக்கம்.